ரெண்டாவது நாள் காலை வரப்பு வெட்டுறதை வந்து சொல்லி கொடுத்தார்.
என் லைஃப்லேயே வந்து ஃபஸ்ட் டைம் நான் வரப்பு வெட்டினேன்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து என்னன்னா வரப்பு வெட்டினது தான்.
தண்ணி பாசறதுக்காக நாங்கள் வந்து வரப்பு வெட்டணும். அப்போ வந்து வரப்பு வெட்டுறதுக்கும் ஐயா எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க.
நம்ம வரப்பு வெட்டும்போது அங்க இருக்க செடி கொடி மரங்களுக்கு வந்து தண்ணி போயிட்டு அந்த வேர் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங் ஆகுங்க.
ஸோ மோட்டரில் தண்ணி போட்டுருவாங்க, அது பாட்டுன்னு அந்த வரப்பில் வரும். கரெக்டாக அந்த வரப்பை வந்து எப்படி வெட்டி வெட்டி மற்ற எல்லா வச்சிருந்த செடிகளுக்கு எப்படி வந்து அந்த தண்ணியை வந்து டைரக்ஷன்ஸை வந்து மாற்றணும். அப்போ கையில் மண்வெட்டி இருக்கும், அந்த வரப்பு வந்து தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வரும். 3 தடவை தான் அந்த மண்வெட்டியை வந்து நம்ம வந்து மண்ணை வந்து எடுக்கணும், கரெக்டாக அணை கட்டணும், அதுக்கப்புறம் அது டைரக்ஷன்ஸ் மாறும். இதுதான் அவர் வந்து சொன்னது. அப்போ எவ்வளவு கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் இருக்கணும், பொறுப்பாக இருக்கணும், தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாது, அதிகமான அளவு தண்ணியும் வந்து நம்ம பாய்ச்சவும் கூடாது, கரெக்டாக நம்ம வந்து எப்படி பாய்ச்சணும்.
இது வந்து ஒரு பாத்தி, இது வந்து ஒரு பாத்தி, 3 பாத்தி இருக்கு. நம்ம அது ஒரு ஒரு பாத்திக்கும் தண்ணியை வந்து திருப்பி விடணும் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி திருப்பி விடணும் அப்படின்னு சொல்லி மண்வெட்டியை வச்சு சொல்லி கொடுத்தாங்க. அதை எல்லாரையும் எங்களை பண்ணவும் வச்சாங்க.
அது பண்ணும்போது எங்களுக்கே உடம்பு வலி அவ்வளோ தெரிஞ்சுது. அந்த வெயிட்டு, அதை வரப்பு எடுக்கிறதுல கஷ்டம் அவ்வளோ தெரிஞ்சுது. ஆனால் அவர் வந்து பண்றாரு, ஒரு ஈஸியாக பண்றாரு. தினம் தினம் அவங்களுக்கு பண்ணி பண்ணி ஒரு பழகிடுச்சு.
அப்போ வந்து அந்த வரப்பு வெட்டும்போது அதில் போயிட்டு இருந்த தண்ணி வந்து ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. அதில் வந்து நான் கால் வைக்கும் போது ரொம்ப சில்லுன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அப்போ நானும் வந்து வரப்பு வெட்டினேன். அப்போ பார்த்தோம்னா எல்லாருமே வெட்டினதை விட வந்து நான் நல்லா பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து எனக்கு கை தட்ட சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க.
அவங்க வந்து எந்த ஒரு இடத்துலயும் யோசிக்கல. பசங்க வந்து தப்பா பண்ணிட்டா ஒரு பாத்தியோட கன்ஸ்ட்ரக்ஷனே வந்து மிஸ் ஆயிடும். ஒரு லைனுக்கு தண்ணியே போகாம போயிடும். ஆனா வந்து அதை பத்தி எதுவுமே வந்து யோசிக்கல. நீங்க பண்ணுங்க, தப்பானதா கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து கொடுத்தாங்க.
அந்த வரப்பு வெட்டுறத அவ்வளவு என்ஜாய் பண்ணாங்க. காரணம், எங்களுக்கு நல்ல வெயில் தான் இருந்துச்சு. ஆனா பண்ற வேலையில அந்த வெயில் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சுமையா தெரியல. அந்த தண்ணியில போய் நின்று அந்த வரப்பு வெட்டும்போது அந்த காலில் ஜில்லுன்னு இருக்கும்போது ஏதோ ஒரு பெரிய தனி சுகம்தான். அது எல்லாமே வார்த்தையால சொல்ல முடியாது. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறவங்க பொன்முத்து ஐயா வீட்டுக்கே போயிட்டு இந்த அனுபவத்தெல்லாம் நீங்க நேரடியாக அனுபவிச்சா மட்டும்தான் நாங்க சொல்றது என்னன்றதே உங்களுக்கு வந்து தெரியும்.